வணக்கம். புதிய செய்தியின் காலை நேர பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். தன்னை சிறையில் அடைக்க ஆளுந்தரப்பு கடும் முயற்சி, மைத்திரி தகவல். ஜனாதிபதி தேர்தலில் ரணில் எமது ஒத்துழைப்பை கோரவில்லை, மஹிந்த ராஜபக்ச. சிறுபான்மை மக்கள் மத்தியில் போலி பிம்பத்தினை உருவாக்க ஜனாதிபதி எத்தனிக்கின்றார், JVP சாடல். திடீரென வெடித்து சிதறிய கை தொலைபேசி, விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. மின்கட்டணம் குறைப்பு தொடர்பில் வெளியான அறிவிப்பு. ஃபொக்ஸ்கில் விபத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நட்ட ஈடு. வேலைவாய்ப்பிற்காக இஸ்ரேல் செல்லும் இளைஞர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு. ஜனாதிபதி தேர்தலில் எமது ஒத்துழைப்பை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கோரவில்லை. தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ அறிவிப்பு வெளியானதும் எமது தீர்மானத்தை அறிவிப்போம் என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். கொழும்பு மயூரபதி பத்ரகாளி அம்மன் ஆலயத்தில் இடம்பெற்ற விசேட பூஜை வழிபாட்டின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். தேர்தலில் வெற்றி பெறுவதே எமது அரசியலின் அடுத்த பிரதான திட்டமாகும். எனவே தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ அறிவிப்பு வெளியானதும் திட்டங்களை செயற்படுத்துவோம். ஜனாதிபதி வேட்பாளர் பற்றி இதுவரை தீர்மானிக்கவில்லை. எமது வேட்பாளரை கட்டாயம் களமிறக்குவோம். அத்துடன் வேட்பாளர் பற்றிய தீர்மானத்தில் அதிகாரத்தை பகிர்ந்து கொண்டுள்ளோம். ஜனாதிபதி தேர்தலில் ரணிலுக்கு ஒத்துழைப்பு வழங்கும் நிலைப்பாடு இன்னும் இல்லை. அவர் எம்மிடம் ஒத்துழைப்பு கோரவில்லை என தெரிவித்துள்ளார். மின்சார கட்டணத்தை குறைப்பதற்கான யோசனை பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவிடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் ஏற்றுக்கொள்ளும் தொகையால் கட்டணத்தை குறைக்க முன்மொழியப்பட்டுள்ளதாக மின்சக்தி மற்றும் எரிசக்தி ராஜாங்க அமைச்சர் இந்திக்க அனுருத்த தெரிவித்துள்ளார். பொது பயன்பாட்டு ஆணையகத்தின் உடன்படிக்கையின் கீழ் மின்சார கட்டணத்தில் சலுகை வழங்கப்பட உள்ளதாகவும் கூறியுள்ளார். ஹொரணை பகுதியில் காரின் முன்பகுதியில் வைக்கப்பட்டிருந்த கைத்தொலைபேசி திடீரென வெடித்துச் சிதறி தீப்பற்றி எரிந்துள்ளது. சூரிய ஒளி நேரடியாக படும் இடத்தில் வாகனம் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த நிலையில் அதிக வெப்பத்தால் குறித்த அனர்த்தம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனவே கடும் வெப்பம் நிலவும் காலப்பகுதியில் வெளியில் வாகனத்தை நிறுத்தி கைத்தொலைபேசியை உள்ளே வைத்துவிட்டு வெளியேற வேண்டாம் எனவும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை நாட்டின் சில பகுதிகளில் இன்றைய தினம் வெப்பமான காலநிலை நிலவும் சாத்தியம் காணப்படுவதாக எதிர்வு கூறப்பட்டுள்ளது. வெப்பமான வானிலை குறித்து வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு, வடமத்திய, வடமேல் மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் மொனராகலை மாவட்டத்திலும் சில இடங்களில் வெப்பச்சூட்டன், அதாவது மனித உடலால் உணரப்படும் வெப்பம் அதிக அவதானம் செலுத்தப்பட வேண்டிய நிலையில் காணப்படக்கூடும் எனவும் அந்த அறிவிப்பில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அத்துடன் மேல் சப்ரகமுவ மற்றும் தென் மாகாணங்களில் சில இடங்களில் வெப்பநிலை கவனம் செலுத்தும் மட்டத்தில் இருக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுவதாகவும் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. ஆசிய பிராந்திய நாடுகளை பாதித்துள்ள அதிக வெப்பம் காரணமாக கிழக்கு இந்திய மக்கள் கடும் தண்ணீர் பற்றாக்குறையை சந்தித்துள்ளனர். கிழக்கு இந்தியாவில் கடந்த 1901ஆம் ஆண்டுக்கு பிறகு பதிவான மிக அதிகளவிலான வெப்பநிலை இந்த ஏப்ரல் மாதம் பதிவாகியுள்ளதாக வெளிநாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்தியாவை பாதித்துள்ள இந்த வெயிலின் தாக்கத்தால் இதுவரை 9 பேர் உயிரிழந்துள்ளனர். பங்களாதேஷிலும் 40 டிகிரி செல்சியஸ் வெப்பமான வானிலை பதிவாகியுள்ளதுடன் 7 தசாப்தங்களின் பின்னர் நாட்டை பாதித்த மிக மோசமான வெப்ப அலை வானிலையாக இது பதிவாகியுள்ளது. தாய்லாந்திலும் தற்போது அதிகளவிலான வெப்பநிலை பதிவாகியுள்ளதுடன் அதன் தாக்கத்தினால் இதுவரை 30 பேர் உயிரிழந்துள்ளதாக அந்த நாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. அண்மை காலமாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் சிறுபான்மை மக்கள் மத்தியில் ஒரு போலி பிம்பத்தினை உருவாக்க எத்தனிப்பதாக தேசிய மக்கள் சக்தியின் மத்திய குழு உறுப்பினரும் திருகோணமலை மாவட்ட செயற்பாட்டாளருமாகிய அருண் கேமச்சந்திரா தெரிவித்தார். திருகோணமலையில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
நாங்கள் ஜனாதிபதி அவர்களது இந்த நடவடிக்கைகள் தொடர்பாக ஒரு பாரிய விமர்சனத்தை நாங்கள் முன்வைக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். குறிப்பாக சிறுபான்மை மக்கள் மத்தியிலே ரணில் விக்ரமசிங்க தொடர்பாக ஒரு போலி பிம்பம் உருவாக்கப்பட்டு கொண்டு வருகின்றது. அதாவது இந்த ரணில் விக்ரமசிங்க என்கின்றவர் வந்து பல்வேறு தரப்பட்ட சாதனைகளை செய்து விட்டார், பல்வேறு தரப்பட்ட மாற்றங்களை செய்து கொண்டிருக்கின்றார், இந்த நாட்டை முன்னோக்கி செலுத்துவார், 2048ஆம் ஆண்டு வரையில் இவர்தான் ஜனாதிபதியாக இருப்பார். இவ்வாறு போலி பிம்பங்கள் தற்பொழுது வந்து நிர்மாணிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் ஒன்றை நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். இந்த நாடு இந்த நிலைமைக்கு தள்ளப்பட்டதற்கான முக்கிய காரணம் இந்த நாட்டில் இடம்பெற்ற ஊழல், மோசடி, வீண்விரயம், அது போன்ற புலியான அரசியல் கலாச்சாரம். ஆகவே இந்த புலியான அரசியல் கலாச்சாரம் உள்ளிட்ட இந்த பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை வழங்காமல் நாங்கள் ஒருபோதும் சிஸ்டம் சேஞ்ச் என்கின்ற விடயத்தை நோக்கி நாங்கள் செல்ல முடியாது என்று மக்கள், நாட்டு மக்கள் என்று எதிர்பார்ப்பது நாட்டில் ஒரு சிஸ்டம் சேஞ்ச், இந்த ஆட்சி முறையில் ஒரு மாற்றம், ஆட்சி மாற்றம் அல்ல. ஆகவே இன்னும் சில மாதங்களே இருக்கின்றன. இந்த சில மாதங்களுக்குள்ளும் தமது நண்பர்களுக்கும் தமது உறவினர்களுக்கும் அந்த அவர்களுக்கான அந்த அந்த உழைக்கும் சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி கொடுத்து கொண்டு இந்த ஜனாதிபதியும் தற்பொழுது குளிர் காய்ந்து கொண்டுதான் இருக்கின்றார்.
தனது அரசியல் பயணம் ஆளுந்தரப்பினருக்கு பிடிக்கவில்லை என முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் சம்பவத்தின் உண்மை தகவல்கள் வெளியானால் தங்கள் அரசியலுக்கு வேட்டு வைக்கப்படும் என ஆளுந்தரப்பினரான மொட்டு கட்சியினர் எண்ணுகின்றனர். அதனால் அவர்கள் எனது அரசியல் பயணத்தை முடக்க முயல்கின்றனர். என் அரசியல் பயணத்தை எவராலும் தடுக்க முடியாது. நெருக்கடி நிலைமையிலிருந்து ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை விரைவில் மீட்டெடுப்பேன். சுதந்திர கட்சியின் தலைமையில் ஆட்சி மலரும் காலம் வெகு தொலைவில் இல்லை என நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை பிரதிநிதித்துவப்படுத்தி நாடாளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்ட ராஜாங்க அமைச்சர் லோகன் ரத்வத்தே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளிப்பதாக அறிவித்துள்ளார். பொலனறுவை மத்திய மகா வித்தியாலயத்தில் நேற்று நடைபெற்ற நிகழ்வில் உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். எனது வாழ்நாளில் உங்களுக்கு எதிராக செயற்பட்ட ஒருவன் நான். உங்களுடன் இணைந்து பணியாற்றுவேன் என நான் ஒருபோதும் நம்பவில்லை. இருப்பினும் இன்று உங்கள் அரசாங்கத்தில் ராஜாங்க அமைச்சராக இருப்பதில் பெருமை கொள்கின்றேன். எங்கள் கட்சியிலும் எங்கள் தவறுகள் உள்ளன. அரசாங்கத்தால் அதை கட்டுப்படுத்த முடியாத போது நீங்கள் இந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டீர்கள். இன்று ஜனாதிபதி வேட்பாளர்களாக பலர் வாய்ச்சவால் விடுபவர்கள் இந்த நாட்டில் ஒரு வடிகானை கூட அமைக்கவில்லை. இதனால் தான் இந்த நாட்டை மீண்டும் பொறுப்பேற்குமாறு ஜனாதிபதியிடம் கேட்கின்றோம். தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு எனது சிறந்த ஆதரவை தருகின்றேன் என தெரிவித்துள்ளார். 2024 ஃபொக்ஸ்கில் விபத்தில் உயிரிழந்த மற்றும் காயமடைந்த நபர்களுக்கு நட்டஈடு வழங்க விளையாட்டுத்துறை அமைச்சு நடவடிக்கை எடுத்துள்ளது. உயிரிழந்த 7 பேருக்கு தலா 1 மில்லியன் ரூபாவும் காயமடைந்தவர்களுக்கு தலா 2,50,000 ரூபாவும் நட்டஈடாக வழங்கப்படும் என அமைச்சு தெரிவித்துள்ளது. கடந்த மாதம் 21ஆம் தேதி நடைபெற்ற 2024 ஃபொக்ஸ்கில் கார் பந்தயத்தின் போது ஒரு கார் தடத்தை விட்டு விலகி பார்வையாளர்கள் மீது மோதி விபத்திற்குள்ளானதில் சிறுமி உள்ளிட்ட 7 பேர் உயிரிழந்துள்ளதுடன் சிலர் காயமடைந்தமையும் குறிப்பிடத்தக்கது. சிறு குற்றங்களில் ஈடுபடும் நபர்களை வீட்டுக் காவலில் வைக்கும் வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்துவது குறித்து கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக நீதியமைச்சர் கலாநிதி விஜயதாச ராஜபக்ச தெரிவித்தார். இது தொடர்பான சட்டமூலம் எதிர்காலத்தில் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என அமைச்சர் தெரிவித்தார். சிறு குற்றங்களுக்காக நீண்ட காலம் சிறையில் இருப்பவர்கள் மன ரீதியாக பாதிக்கப்படுவதுடன் அவர்கள் சமூகத்தில் பெரும் குற்றவாளிகளாகவே சித்தரிக்கப்படுகின்றனர். அவ்வாறான நிலைமையை மாற்றி சிறு குற்றங்களுக்காக கைது செய்யப்படுபவர்களை சிறையில் அடைக்காமல் வீட்டுக்காவலில் வைக்க யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். சம்பந்தப்பட்டவர்களை அவர்களின் உறவினர்களிடம் ஒப்படைத்து ஆவணம் ஒன்றை தயாரித்து அதன் அடிப்படையில் இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்த உள்ளதாகவும் நீதியமைச்சர் கலாநிதி விஜயதாச ராஜபக்ச தெரிவித்தார். தெற்கு பிரேசிலில் பெய்து வரும் கனமழை காரணமாக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை தற்போது 39ஆக உயர்ந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் 70 பேரும் மாயமாகியுள்ளதாகவும் அவர்களை தேடும் பணியில் மீட்பு படையினர் தொடர்ந்து ஈடுபட்டு வருவதாகவும் சிவில் பாதுகாப்பு நிறுவனம் தெரிவித்துள்ளது. பிரேசிலில் உள்ள ரியோ கிராண்டே டோ சுல் மாகாணத்தில் சமீப நாட்களாக கனமழை பெய்து வருகின்றது. இதனால் அங்குள்ள பல நகரங்கள் வெள்ளத்தில் மிதக்கின்றன. இதற்கிடையே வெள்ளத்தால் அதிகம் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் வசிக்கும் சுமார் 5000 பேர் பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். 1.4 மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் தொகை கொண்ட போர்டோ அலெக்ட்ரே நகரத்திற்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக அர்ஜென்டினா மற்றும் உருகுவே நாட்டின் எல்லையில் அமைந்துள்ள பல நகரங்களுக்கு அவசர நிலை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
ஐக்கிய அரபு ராச்சியத்தின் பல்வேறு சிறைகளில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த 44 இளைஞர்களுக்கு அரச பொது மன்னிப்பு வழங்கப்பட்டுள்ளதாக வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. ரமலான் மாதத்தை முன்னிட்டு இலங்கை கைதிகளுக்கு பொது மன்னிப்பு வழங்கப்பட்டதாக ஐக்கிய அரபு ராச்சிய வெளிவிவகார அமைச்சினூடாக அந்த நாட்டிலுள்ள இலங்கை தூதரகத்திற்கு உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பொது மன்னிப்பு பெற்றுள்ள 44 இளைஞர்களும் எதிர்வரும் நாட்களில் இலங்கைக்கு அனுப்பி வைக்கப்பட உள்ளனர். அபுதாபியில் உள்ள இலங்கை தூதரகத்தினூடாக அவர்களை பாதுகாப்பாக இலங்கைக்கு அனுப்பி வைப்பது தொடர்பில் ஐக்கிய அரபு ராச்சியத்தின் அதிகாரிகளுக்கும் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்திற்கும் இடையில் கலந்துரையாடல்கள் நடைபெறுகின்றன. இந்த வருடத்தின் முதல் 4 மாதத்திற்குள் 2771 இளைஞர்கள் வேலைவாய்ப்புகளுக்காக இஸ்ரேலுக்கு சென்றுள்ளதாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. இலங்கை இஸ்ரேல் அரசாங்கங்களுக்கிடையில் ஏற்படுத்திக் கொள்ளப்பட்ட புரிந்துணர்வு உடன்படிக்கையின் அடிப்படையில் இளைஞர்களுக்கு தாதியர், விவசாயம், நிர்மாணத்துறைகளில் வேலைவாய்ப்புகள் வழங்கப்படுகின்றன. அதற்கமைய 409 பேர் தாதியர் சேவையிலும், 804 பேர் நிர்மாணத்துறையிலும், 1558 பேர் விவசாயத்துறையிலும் பணியாற்றச் சென்றுள்ளனர். மேலும் 172 இளைஞர்கள் மே மாதத்தின் முதல் வாரத்தில் விவசாயத்துறை வேலைவாய்ப்புகளுக்காக இஸ்ரேலுக்கு பயணிக்க உள்ளதாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. 2023ஆம் ஆண்டில் 1912 இளைஞர்கள் வேலைவாய்ப்புக்காக இஸ்ரேலுக்கு சென்றிருந்தனர். அதனுடன் ஒப்பிடுகையில் இந்த ஆண்டு வேலைவாய்ப்பிற்காக இஸ்ரேலுக்கு செல்லும் இளைஞர்களின் எண்ணிக்கை பாரிய அளவில் அதிகரித்துள்ளதாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. இத்துடன் புதிய செய்தியின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் புதிய செய்திகளோடு இணைந்திருங்கள். நன்றி.